வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் சில்க் சாரிக்கு இந்த அருமையான மாடல் எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மாடல் வந்து நம்ம எல்லா இடங்களையுமே கேன்வாஸால் தான் வச்சு தைச்சிருக்கோம். ரெண்டு மூணு இடத்துல கட் பண்ணி தைக்கிற மாதிரி வரும். அதை எப்படி ஈஸியாக தைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பிகினர்ஸாக இருக்கிறவங்க கூட ரொம்பவே ஈஸியாக தைக்கலாம். இப்போ வந்து நான் சாரீலேருந்து ப்ளவுஸை கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த முதுகு பீஸை வந்து லைனிங்லையும் நல்லா கிளாத்லேயும் கட் பண்ணி எடுத்துக்கேன். கைக்கு வந்து ஒரு பக்கத்தில் உள்ள ரெண்டு பக்கத்தில் உள்ள பார்டரையும் கட் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு பக்கத்தில் வந்து கொஞ்சம் சுருக்கு சுருக்காக இருக்குது பாருங்க, அந்த ரெண்டு பீஸும் தான் இதில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பார்டரும் அந்த நெக்கில் வச்சு தைக்க போகிறேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த சேரீயில் உள்ள கிளாத்து கொஞ்சம் அதுக்கு மேலே ஒரு பேட்ச் ஒர்க்கும் வச்சு தைக்க போகிறேன். இப்போ வந்து முதல்ல ஹேண்ட் வாஷ் வந்து எடுத்திருக்கேன். ஆறு இன்ச்சு அகலமாக இருக்கிற மாதிரி ரெண்டு மடிப்பாக எடுத்திருக்கேன். உயரம் வந்து ஒரு பதினாலு இன்ச்சுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ இதை அப்படியே ரெண்டாக மடித்து வச்சுருக்கேன். இதில் தான் இந்த நெக்கை கட் பண்ண போகிறேன். இந்த கேன்வாஸ்லேயே தான் ஃபுல்லாக நெக்கை வந்து கட் பண்ண போகிறோம். கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இப்போ வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு நெக்கோட அகலம், அதோட கால் இன்ச்சு சேர்த்து மூணு இன்ச்சு எடுத்திருக்கேன். அப்போது உயரம் வந்து ஒரு ஒன்பதே கால் இன்ச்சு வரும். அது கூடால அரை இன்ச்சு சேர்த்து ஒன்பதே முக்கால் வந்து நான் எடுத்துக்கிட போகிறேன். ஏன் அப்படின்னா நம்ம வந்து தைக்கிறதுக்குள்ளே எல்லா அளவுகளுமே இந்த கேன்வாஸில் தான் வரும். அதனால் கேன்வாஸில் நம்ம நெக் வந்து கட் பண்ணும்போது உயரத்தில் ஒரு அரை இன்ச்சும் அகலத்தில் கால் இன்ச்சும் அதிகமாகிடுங்க. இப்போ அந்த மாதிரி பாக்ஸ் ஆட்டு வரைஞ்சிருக்கேன். இந்த பாக்ஸுக்குள்ளே தான் நம்ம வந்து நெக்கை வந்து வரைய போகிறோம். இப்போ இந்த அடியில் வந்து இந்த கார்னர் வருது பாருங்கள், இந்த இடத்துல இருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே ஒரு மார்க் வந்து பண்ணிக்கிட போகிறேன். இதில் இருந்து அந்த சென்டர் பகுதியில் அப்படி வளைவாக கொஞ்சம் இறக்கமாக நான் வரைந்து வரைஞ்சி விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து கழுத்து எப்படி வரைகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மேலேருந்தே அப்படியே வந்து கொஞ்சம் ரவுண்டாக கொண்டுட்டு வந்து கீழே வரும்போது அப்படி கொஞ்சம் இறங்கி வர்ற மாதிரி நான் வந்து மார்க் பண்ணி விட்டுட போகிறேன். இப்போ நம்ம அந்த மேலே நெக்கு மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதிலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு இறக்கி ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். அதிலேருந்து ஒரு இன்ச்சுக்கு கொஞ்சம் வெளியில் மார்க் பண்ணி இந்த மேலேருந்து கொண்டுட்டு வந்த வளைவை அப்படியே வந்து கீழே இறக்கி விட்டுருக்கேன். இந்த மாதிரி வரைஞ்சிருக்கேன். இனி வந்து இந்த கழுத்துக்கு வெளிப்பக்கமாக ஒரு ஒன்றேகால் இன்ச்சு அகலத்துக்கு அப்படியே வந்து டேப்பு வச்சுட்டு எல்லா இடங்கள்லையும் சின்ன சின்ன புள்ளிகளாக வச்சுக்கிட போகிறேன். அதுக்கப்புறமா அந்த புள்ளிகளை வந்து நம்ம வந்து நேரே கோடாட்டு மார்க் பண்ணி வரைஞ்சிக்கிடலாம். இந்த மாதிரி நம்ம வந்து நெக்கு நெக்கை சுற்றியும் டேப்பால் வச்சு வச்சு மார்க் பண்ணும்போது அந்த இடங்கள் வந்து சரியாக வரும். இப்போ நம்ம மொதல் பண்ணியிருந்த மார்க்லேயே கொண்டு முடிச்சிட்டோம் பாருங்கள். இதுக்காக தான் நான் அப்படி மார்க் பண்ணி விட்டுருந்தேன்.
இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நெக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு பிரிவாட்டு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இனி கட் பண்ணதுக்கப்புறமாவும் இதை எப்படி வந்து தனித்தனியாக கட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக காமிக்கிறேன். பொறுமையாக பாருங்கள். இப்போ வந்து வெளிப்பக்கமாக இருக்கு இல்லையா, அந்த ரவுண்டு மாதிரி இருக்கக்கூடியதை வந்து முதல்ல கட் பண்ணிக்கிட போகிறேன். கட் பண்ணியாச்சு. இப்போ அந்த கட் பண்ண இடத்த சுற்றியும் ஒரு இன்ச்சு அளவுக்கு அந்த கேன்வாஸை மறுபடியும் அதே அளவுக்கு கட் பண்ணிக்கிட போகிறேன். இது வந்து நமக்கு முக்கியமான கேன்வாஸ் தான். இதை வந்து ஒரு பக்கத்தில் எடுத்து வச்சிடலாம். நம்ம இந்த பீஸ் எல்லாமே அயன் பண்ணி தான் இன்றைக்கி தைக்க போகிறோம். இனி வந்து அந்த உள்பக்கமாக வரைஞ்சிருக்கேன் பாருங்க, அதையும் வந்து நம்ம கட் பண்ணணும். நம்ம அந்த மேலே வந்து அப்படியே துண்டாக கட் பண்ணிட்டோம் பாருங்க, அதனால் அந்த கிளாத்தில் வச்சு தைக்கும்போது அளவு மாறிடக்கூடாது. அதுக்காக எந்த அளவுக்கு நம்ம இதை கட் பண்ணியிருந்தோம் அப்படிங்கிறதையும் ஒரு டைம் வந்து ஞாபகமாக அளந்து வச்சுக்கிடுங்க. இது வந்து ஒரு நாலு இன்ச்சுக்கு மேலே இருந்து நாலு இன்ச்சு ஒரு பாயிண்ட் இருந்தது. அதை வந்து நான் அளந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா இந்த இன்னொரு வரைவு வரைஞ்சிருந்தோம் பாருங்க, அதையும் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அது வந்து ரெண்டு பீஸாட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறமா அந்த சென்டரில் இருக்கக்கூடிய அந்த பீஸையும் கட் பண்ணியாச்சு. இப்போ இதை எல்லாமே நம்ம வந்து பத்திரமா எடுத்து வச்சிடலாம், நம்மளுக்கு கடைசியில் தேவைப்படும். இப்போது இந்த பீஸெல்லாம் தனித்தனியாக எக்ஸ்ட்ரா வந்து கேன்வாஸில் தான் நம்ம வந்து கட் பண்ணணும். ஏன்னா கட் பண்ண தான் செஞ்சுருக்கோம் இல்லையா, இனி தையலுக்குள்ள அளவுகளை வந்து இதில் எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். அதனால் இப்போது அந்த நெக்கு கட் பண்ணதில் அந்த நடுவில் உள்ள பீஸ் வந்து பெருசாக இருந்தது பாருங்க, அதை ரெண்டாக மடிச்சுட்டு நான் இந்த சென்டரில் கட் பண்ண சின்ன பீஸை எடுத்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். மடிப்பு பக்கம் மடிப்பு பக்கமும் ஒன்றா வர மாதிரி வச்சுட்டு மேலே வந்து ஒரே அளவு இந்த கட் பண்ண அளவு எப்படி இருந்தோ அப்படியே விட்டுருக்கேன். சுற்றி வரக்கூடிய அளவுகளில் வந்து ஒரு முக்கால் இன்ச்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணி இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இப்போது இந்த கட் பண்ண பீஸு நம்ம முதல்ல கட் பண்ண பாருங்க, இந்த ரெண்டு பீஸையுமே பத்திரமா எடுத்து வச்சிடலாம். ஆனால் இந்த சின்ன பீஸ் வந்து ஒரு பக்கத்தை எடுத்து வச்சுட்டு பெரிய பீஸாக தான் நம்ம அயன் பண்ண போகிறோம். அடுத்தது வந்து அந்த ரெண்டு பீஸாட்டு கட் பண்ணியிருந்தோம் பாருங்க, அதையும் கேன்வாஸில் எக்ஸ்ட்ரா கட் பண்ணணும். அதுக்கு தனியாக இன்னொரு கேன்வாஸ் வந்து எடுத்திருக்கேன். இதோட அகலம் வந்து ஒரு அஞ்சு இன்ச்சு அளவுக்கு இருக்குது. இதையும் இந்த மாதிரி நம்ம அந்த கேன்வாஸை ரெண்டாக மடித்து வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு அந்த உள்பக்கமாக நம்ம நெக் வரைஞ்சிருந்த இடம் இருக்கு இல்லையா, அதை வந்து கரெக்டாக வச்சுட்டு மார்க் பண்ணிடுவோம். ஏன்னா இந்த இடத்துல வந்து நம்ம தையலுக்கான அளவுகள் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை.
அப்படியே கீழே வரைக்கும் அந்த சரியான அளவில் மார்க் பண்ணி விட்டுருவோம். இனி வெளிப்பக்கமாக அந்த கேன்வாஸ் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க, அதுக்கு வெளிப்பக்கமாக அரை இன்ச்சிலேருந்து முக்கால் இன்ச்சு வரைக்குமே நம்ம இந்த மாதிரி வரைஞ்சி எக்ஸ்ட்ரா விட்டுக்கிடலாம். இதுதான் தையலுக்கான அளவு. இந்த இந்த ரெண்டு பீஸையுமே ஒரு பக்கத்தில் பத்திரமா எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த அளவுகளில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். முதல்ல வந்து வெளிப்பக்கமாக அப்படியே கட் பண்ணிக்கிட போகிறேன். நம்ம எப்போவுமே இந்த மாதிரி நெக்லேருந்து கட் பண்ணி எடுத்து வைக்கக்கூடிய கிளாத்தெல்லாம் பத்திரமா எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கட் அந்த வரைஞ்சி கட் பண்ணுவோம் பாருங்கள், அந்த அளவுகளை வந்து சரியான அளவுகளில் கட் பண்ணணும். அப்போ தான் நம்ம ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக வரும். இல்லைனா கொஞ்சம் முன்ன பின்ன வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். இப்போ இது ரெண்டு பீஸ் கிடச்சிருக்கு. இந்த பீஸ் ஒன்று, இது வந்து அந்த பெருசாக கட் பண்ணோம்னா முதல்ல கட் பண்ண பீஸு அது வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த மூணையுமே நம்ம வந்து அயன் பண்ணணும். இந்த லைனிங் இருக்குது பாருங்கள், லைனிங்கில் சென்டரில் நேரே மேலேருந்து கீழே வரைக்கும் மார்க் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ நம்ம அந்த கேன்வாஸை எந்த அளவில் தைக்க போகிறோம் அந்த இடத்தையும் மார்க் பண்ணியிருக்கேன். நாலே கால் இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். அதை வந்து லைட்டாக கட் பண்ணி விட்டுவிட போகிறேன். இந்த இடத்துல தான் அந்த கேன்வாஸை வச்சு நான் அயன் பண்ண போகிறேன். அதுக்காக தான் அந்த மார்க் பண்ணியிருக்கேன். சென்டரும் விலகாமல் இருக்கிறதுக்காக தான் சென்டரில் மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அந்த கேன்வாஸ்லேயும் சென்டரில் மார்க் பண்ணிடலாம். இப்போ அந்த லைனிங்கை ஒட்டி நம்ம கேன்வாஸில் ஒரு பசை மாதிரி இருக்கும், அந்த பசை பகுதி வர்ற மாதிரி இப்படி எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு மேலே நம்ம கட் பண்ணியிருந்த அளவுக்கும் கேன்வாஸும் சரியாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த கேன்வாஸோட சென்டர் பகுதி இருக்குது பாருங்க, அதையும் எடுத்து வச்சு அந்த இடத்துல பின் போட்டு எடுத்து வச்சிடலாம். இனி வந்து நம்ம இதை அயன் பண்ணி எடுத்துட்டால் போதும். அந்த பசை பகுதி வந்து லைனிங்கோட நல்லா சேர்ந்து வந்துடும், ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த ரெண்டு பார்டர் வந்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பார்டரையும் இந்த மாதிரி நம்ம வச்சு அயன் பண்ணணும். இது வந்து பார்டருக்கு மேலே வச்சு அயன் பண்ணக்கூடாது, பார்டரை வந்து உள்பக்கமாக திருப்பிட்டு தான் வச்சு அயன் பண்ணணும். நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்து வச்சிடலாம். ஒரு பார்டரில் இந்த மாதிரி வரணும். இன்னொரு பார்டரையும் அதே மாதிரி ஆப்போசிட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு நம்ம அந்த கட் பண்ண அந்த கேன்வாஸையும் மாற்றி இந்த மாதிரி எடுத்து வச்சுடணும். முதலே நம்ம இந்த மாதிரி எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு பின் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா அயன் பண்ணும்போது மாறாமல் இருக்கும். அடுத்தது வந்து அந்த சேரீயில் உள்ள கிளாத்தில் கொஞ்சம் அந்த சென்டரில் கட் பண்ண பீஸ் அதையும் அயன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ எல்லாமே நான் அயன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இனி இதெல்லாம் நம்ம வந்து லைனிங் கொடுத்து தைக்க போகிறோம். இப்போ இந்த சேரீலேருந்து கட் பண்ணி எடுத்த பீஸ் இருக்குது பாருங்கள், அதுக்கு அடியில் ஒரு லைனிங் வந்து கொடுத்துருக்கேன். அந்த கேன்வாஸ் தான் நமக்கு சரியான அளவு. கேன்வாஸுக்கு வெளிப்பக்கமாகவே அப்படியே தையலை போட்டு வெளியில் எடுத்துடலாம்.
கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய கிளாத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு வளைவுகளில் வந்து கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பணும் அப்படின்னா அந்த கேன்வாஸ் எந்த அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணியிருந்தோமோ அந்த அளவுக்கு சரியாக வரும். அப்படியே திருப்பிட்டு விளிம்பில் வந்து ஒரு தையல் போட்டுடலாம். அந்த கார்னர் மட்டும் கொஞ்சம் கவனிச்சுட்டு ஊசி நிறுத்தி தையல் போட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை அப்படியே திருப்பிட்டு அந்த கேன்வாஸ் வந்து லைனிங்கில் சரியாக தெரியும். அது முடிகிற இடத்துல அப்படியே வந்து தையல் போட்டு வெளியில் எடுத்துடலாம். இப்போ நல்ல பக்கமாக வச்சு தையல் போட்டோம் அப்படின்னா அந்த கேன்வாஸோட அளவு வந்து சரியாக தெரியாது. அதனால் இந்த மாதிரி வந்து வச்சுட்டு தையல் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா அந்த எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுருவோம். இதை அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு சென்டரில் ஒரு மார்க் பண்ணிடலாம். எல்லா பீஸ்லேயுமே இந்த மாதிரி சென்டரில் மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா விலகாமல் இருக்கும். அடுத்தது அந்த பார்டரில் வச்சு கேன்வாஸ் வச்சு அயன் பண்ணியிருந்தோம் பாருங்க. அது வந்து கொஞ்சம் அயன் பண்ணது எலும்பிட்டே நிற்கிற மாதிரி இருந்தது, பிரிஞ்சு வர்ற மாதிரி இருந்தது. அதனால அந்த கேன்வாஸை சுற்றியும் விளிம்புலே நான் வந்து தையல் போட்டுட்டேன். போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த பார்டர் வந்து கேன்வாஸை விட்டு வெளியில் நிற்கக்கூடியது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பீஸையும் அதே போல் கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து அந்த நல்ல கிளாத்துக்கு மேலே நல்ல பக்கத்துக்கு மேலே அந்த லைனிங் வந்து இப்படி எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுட்டு அந்த சென்டர் எல்லாம் கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு அந்த கேன்வாஸுக்கு வெளிப்பக்கமாக அப்படியே வந்து தையல் போடுங்க. கேன்வாஸ் வந்து அயன் பண்ணி வச்சுருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. அதை ஒட்டி அந்த விளிம்பை ஒட்டியே அப்படியே வெளிப்பக்கமாக தையல் போட்டு கொண்டுட்டு வரணும். எங்கேயுமே வந்து இழுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நீட்டாக வச்சுட்டு தையல் போடுங்க. இப்போ அப்படியே ஒரு காலிஞ்ச அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு கேன்வாஸை சுற்றியும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அந்த வளைவுகள் எல்லாம் சின்ன சின்ன கட் கொடுத்து விட்டுட்டு திருப்புறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் கட் கொடுத்து விட்டுடலாம். கேன்வாஸ் வந்து வச்சுருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக திருப்புறதுக்கு வரும். நல்லா திருப்பிட்டு லைனிங் வந்து மேலே தெரியாத அளவுக்கு அந்த ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா பிடிச்சிட்டு விளிம்புலேயே ஒரு தையல் போட்டுறலாம். கேன்வாஸில் கட் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது போலே தெரிஞ்ச மாதிரி இருக்கும் புதுசாக தைக்கிறவங்களுக்கு. ஆனாலும் இதுதான் ரொம்ப ஈஸியான மெத்தேடு. கேன்வாஸில் அதுக்கான அளவுகளை மட்டும் நம்ம குறித்து கரெக்டாக கட் பண்ணி முடித்து வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. இப்போ இந்த பீஸை அப்படியே திருப்பிட்டு உள் பக்கமாக எல்லா இடங்களையும் சுற்றி ஒரு ஜாயிண்ட் தையல் போட்டுட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ கேன்வாஸில் ரெண்டு பீஸ் வந்து நான் பெருசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் பாருங்க. அதில் வந்து கேன்வாஸை ஒட்டி லைனிங் இருக்கிற மாதிரி வச்சுட்டு பார்டர் வந்து மேலே தெரிகிற மாதிரி வச்சுட்டு அந்த பார்டருக்கு மேலேயே எல்லா இடமும் சுற்றி ஒரு ஜாயிண்ட் தையல் வந்து போட்டு எடுத்து வச்சிடலாம். ரெண்டு பீஸ்லேயுமே இதை மாதிரி எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறமா அந்த லைனிங் எக்ஸ்ட்ரா நிற்கலையா அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
இது வந்து அந்த சாரியில் உள்ள கலரில் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிவிட்டு அதை ஒன்றா ஜாயின் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ ஒரு பக்கத்தில் மட்டும் அந்த விளிம்பை வந்து மடித்து தையல் போட்டிருக்கேன். இப்போ இந்த பார்டருக்கு மேலே நல்ல பக்கத்துக்கு மேலேயே நான் வந்து அந்த பிசுறு தெரியுது பாருங்கள், அந்த பகுதியை வச்சு அப்படியே தையல் போட்டு கொண்டுட்டு வரேன். அப்படியே காலிஞ்சுக்கு தையல் போட்டு மேலே வரைக்கும் கொண்டு வந்தாச்சு. மறுபடியும் அடுத்த பீஸ் வந்து இந்த பீஸ் முடியும் பாருங்க, அதே மாதிரி ஆப்போசிட்டில் வச்சு தையல் போட்டுடலாம். ஒன்று வந்து நம்ம மேலேருந்து ஆரம்பித்தா இன்னொன்று அடியிலேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி வரும். அந்த மாதிரி ஆரம்பித்து நான் வந்து இந்த பீஸை அப்படியே தச்சு வெளியே எடுத்திருக்கேன். மறுபடியும் அப்படியே திருப்பிட்டு உள்பக்கமாக இந்த கிளாத்தை நல்லா மடித்து விட்டுட்டு பைப்பிங் வந்து தச்சு விட்டுறலாம். இந்த ரெண்டு பீஸ்லேயுமே ஒரே மாதிரி பைப்பிங் வந்து வச்சு தச்சு எடுத்தாச்சு. தச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இப்போ இந்த பிங்க் கலர் கிளாத்தில் கிராஸ் பீஸ் வந்து ரெண்டு சின்ன பீஸ் எடுத்து ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஒரு பக்கத்தில் அந்த பிசுறு வந்து மடித்து தச்சிடலாம். ஒரு பக்கம் வந்து பிசுறு இருக்குது. இப்போ அந்த நடுவில் சாரீ பீஸில் வந்து தச்சிருந்தோம் இல்லையா கேன்வாஸ் வச்சு, அந்த பீஸை நல்ல பக்கம் கீழே வர்ற மாதிரியும் அதை ஒட்டி நம்ம அந்த பிங்க் கலரோட நல்ல பக்கம் வர்ற மாதிரியும் நம்ம நார்மலாக வந்து தச்சு முடித்த கிளாத்தில் பைப்பிங் வைப்போம் பாருங்கள், அதே மாதிரி தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு இதில் வந்து ஒரு தையல் போட்டிருக்கேன். தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து அப்படியே மடித்து விட்டு பைப்பிங் வந்து தைச்சிக்கிட போகிறேன். இப்போ இதுக்கும் பைப்பிங் தைச்சாச்சு. நம்ம வந்து முதல்ல கேன்வாஸில் கட் பண்ணோம் பாருங்க, அந்த பீஸை வந்து எடுத்து வச்சு இதில் கரெக்டாக சென்டரில் வச்சு சுற்றியும் மார்க் பண்ணி விட்டுடலாம். அடுத்தது இந்த ரெண்டு பீஸ் வந்து தனியாக பார்டரில் கட் பண்ணியிருந்தோம்ல, அதையும் இதே மாதிரி எடுத்து வச்சுட்டு உள் பக்கத்தில் சரியாக வச்சுடுங்க. எக்ஸ்ட்ரா வரக்கூடியதெல்லாம் நம்ம அந்த தையலுக்கு விட்ட அளவுகள், அதனால் அதெல்லாம் வெளியில் வர்ற மாதிரி மார்க் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இந்த பக்கத்துலேயும் உள் பக்கத்தில் சரியாக வச்சுட்டு அந்த கேன்வாஸுக்கு வெளிப்பக்கத்தில் வரக்கூடியதெல்லாம் மார்க் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதை வந்து ஏற்கனவே மார்க் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதுக்கு மேலே இந்த மார்க்கிங்கையும் இப்படி எடுத்து வச்சு பார்க்கலாம். நம்ம கட் பண்ணியிருந்த மாதிரி அதே அளவுகள் சரியாக வந்திருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து பின் போட்டு எடுத்து வச்சு விடணும்.
இப்போ இந்த பக்கத்துலேயும் அதே மாதிரி ஒரு ரெண்டு இடத்துல பின் போட்டு எடுத்து வச்சிட்டோன்னா விலகாது, தைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இனி இந்த டேப்பை வச்சுட்டு நம்ம நெக்கோட உயரம் சரியாக இருக்குதா அப்படிங்கிறத ஒரு முறை செக் பண்ணிடணும். நான் வந்து ஒரு ஒன்பதே முக்கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருந்தேன் இல்லையா, அந்த அளவு சரியாக இருக்குது. இனிமேல் மேலே வந்து நம்ம ஷோல்டர் எல்லாம் ஜாயின் பண்ணும்போது கரெக்டான அளவுக்கு வந்துடும். இப்போ வந்து நான் அதுக்கப்புறமா ரெண்டு பக்கத்துலேயும் இந்த பின் போட்டு வச்சுருக்கேன் இல்லையா, இந்த இடத்துல வந்து நல்லா வந்து தையல் போட்டு முடிச்சிருக்கேன். இப்போ அந்த பின்னெல்லாம் எடுத்துகிட்டு நூலெல்லாம் எக்ஸ்ட்ரா நின்னதுன்னா கட் பண்ணி விட்டுடணும். அடுத்தது வெளிப்பக்கமாக மார்க் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க அந்த பார்டர் பீஸில், அதையும் நம்ம அந்த ப்ளவுஸ் பீஸில் வந்து சென்டரில் மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த சென்டரில் வைக்கிற மாதிரி வச்சுட்டு அதில் பின் போட்டு வச்சிடலாம். பின் போட்டு வச்சுட்டு நம்ம அந்த மார்க்கிங் வந்து பண்ணியிருக்கோம் பாருங்க, அந்த இடத்துல அப்படியே கொண்டுட்டு வந்து ஷோல்டரில் இருந்தே ரவுண்டாக தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம். மார்க் பண்ணி வச்சுருக்கிறதுனால ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம அப்பப்போ பார்த்து பார்த்து மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இடது பக்கத்துலேருந்து ஆரம்பிச்சாலே அப்படியே வலது பக்கமும் அந்த ஷோல்டரில் நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்க இடத்துல இருந்தே இந்த கிளாத்தை ஜாயின் பண்ணி வெளியே எடுத்தால் போதும். ஈஸியாக வந்து மாடல் முடிஞ்சுது. இனிமேல் வந்து அந்த இடுப்பு பகுதியை நம்ம வந்து மடித்து தையல் போடணும், டாட்டும் பிடிக்கணும். அதுக்கப்புறமா அந்த ரோப்பும் வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். ரோப் வந்து முதல்ல நம்ம ரெடி பண்ணி தைச்சி விட்டோம் அப்படின்னா ப்ளவுஸ் மொத்தமாக முடிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் கடைசியில் வந்து வச்சுட போகிறேன். இப்போ அந்த கழுத்தில் நல்லா அப்படி ர பெரிய ரவுண்டாட்டு வந்துருந்து இல்லையா வெளிப்பக்கமாக, அதில் அந்த பிங்க் கலர் கிளாத்துக்கு மேலே நான் வந்து ஸ்டோன் லேஸ் வந்து வச்சு தைச்சிட்ருக்கேன். ஷோல்டர்லேருந்து ஒரு அரை இன்ச்சு அளவுக்கும் கிளாத்து விட்டுட்டு தான் வந்து தைக்கேன். அப்போ தான் நமக்கு முன்பக்கம் ஷோல்டர்லாம் ஜாயின் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ டபுள் ஸ்டோன் லேஸ் வந்து வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக தைச்சிட்டு இருக்கேன். இந்த பெரிய ரவுண்டுக்கும் ஸ்டோன் லேஸ் வந்து வச்சு தைச்சி முடிச்சிடலாம். முடிக்கும் போதும் ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு கீழே இறக்கி இதை முடிச்சுட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நிறைய பேர் வந்து ஸ்டோன் லேஸ் எல்லாம் தைக்கும்போது ஊசி உடஞ்சி போகுது அப்படின்ட்டு கமெண்ட்லாம் கேட்குறீங்க. கண்டிப்பாக ஒரு பாயிண்ட் வந்து நம்ம விலகிட்டு அப்படின்னாலும் அது வந்து ஊசி உடைய தான் செய்யும். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ஊசி வந்து உடஞ்சி அப்படியே வளைஞ்சி இருந்துட்டு அதுக்கப்புறமா அதை கழட்டிட்டு வேறு ஊசி வந்து மாட்டி தைச்சிருந்தேன். இப்போ அந்த பார்டருக்கு வெளிப்பக்கமாக பைப்பிங் வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த பைப்பிங்குக்கு அடுத்ததும் வந்து அந்த ஒரு லைன் வந்து ஸ்டோன் லேஸ் வந்து வச்சு விட்டுருக்கேன். நடுவில் வந்து ஒரு மயில் மாதிரி பேட்ச் ஒர்க் வந்து வச்சு விட்ருக்கோம். அது வந்து பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கு. கை வந்து பார்டர் வச்சு இந்த மாதிரி தான் தைச்சிருக்கோம். அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. அப்போ நான் அடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸும் பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.